தென்னாட்டுடைய சிவனே போற்றி. விநாயகரை முதல்ல வழிபாடு வச்சுக்கலாங்களா, இல்லை சாமி கும்பிட்டு போட்டு வந்து வீட்டுக்கு போகும்போது விநாயகர் வழிபாடு வச்சு போட்டு போகலாமான்னு கொடுத்து கேட்டிருக்க அப்படிங்க. பொதுவாக வந்து முதன்மை கடவுள், எந்த வேலை செஞ்சாலும் முதல்ல யார் கும்பிட்றோன்னு சொல்லுங்கள், விநாயகர் தான் கும்பிட்றோம். ஒரு எழுத்து வேலை பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோங்க, முதல்ல ஒரு பிள்ளையார் சுழி போடுறோம். அந்த சுழிக்கே பாருங்கள், பிள்ளையார் சுழின்னு தான் சொல்கிறோம் இல்லையா, முருகன் சுழி, வெங்கடாஜலபதி சுழி, சிவன் சுழின்னு சொல்கிறது இல்லைங்க. அதனால் அந்த அந்த எதுக்கு அந்த சுழி போடுறதுன்னா, நம்ம எழுதக்கூடிய கணக்குகளே ஆகட்டும், எழுதக்கூடிய விஷயங்களே ஆகட்டும், எந்த ஒரு பின்னங்கள் வராமல் இருக்கணும், தவறு நடக்காமல் இருக்கணும், பிள்ளையாரே எனக்கு உறுதுணையாக இரு, எனக்கு ஆதரவு கொடு அப்படின்றது வெளிப்படுத்துறதுக்கோசரம் அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு சொல்கிறேங்க. அதனால் அந்த பிள்ளையார் சுழின்றது ஒன்று எழுதி போட்டு அப்புறம் உட்காந்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கணக்காகப்பட்டது கரெக்டாக வருங்க, தவறு வராதுங்க. ஸோ அதுக்கோசரம் பிள்ளையார் சுழி போடுறதுங்க. அதே போல் தான் இறை கோயிலில் நீங்கள் போகும்போது ஃபஸ்ட்டு கோபுரத்தை கும்பிட்டு போட்டு உள்ளே போங்க, கோபுரத்தை கும்பிட்டு போட்டு உள்ளே போங்க. கடைசியில் வழிபாடுகளை வச்சு போட்டு கொடி மரத்தாண்ட விநாயகர் இருந்தால் அவர் வழிபாடு வச்சு போட்டு வீட்டுக்கு வந்துருங்க. கடைசியாக வந்து விநாயகர் வழிபாடு வைக்கக்கூடாதுங்க. முதல்ல அவர் வழிபாடு வச்சு போட்டு தான் நீங்கள் மற்ற கடவுளே பார்க்கணும். ஆண் தெய்வம் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய எந்த உக்கிர தெய்வங்களும் சாந்த சொரூப தெய்வங்களாக இருந்தாலுமே எல்லா கடவுளுமே வந்து பிள்ளையார் வச்சுருப்பாங்க. அதனால தான் முச்சந்து தெற்குத்து வீதி குத்து அந்த மாதிரி இருந்தாலுமே அந்த பாருங்கள், அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு பிள்ளையார் சிலை வச்சு அதுக்கு ஒரு கேட்டு மாதிரி போட்டு வழிபாடு வச்சுட்ருப்பாங்க. ஸோ அந்த தோஷங்களை நீக்கக்கூடிய தன்மைகளும் பிள்ளையாருக்கு உண்டு, புரியுதுங்களா? ஸோ அதனால் பிள்ளையார் சிலையை வந்து முதல்ல வழிபாடு பண்ணுறது உகந்த நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சங்கடகர சதுர்த்தி, சதுர்த்தி இந்த மாதிரி நாட்களை அவர் வழிபாடு பண்ணுறதோ, அந்த அபிஷேகத்துக்கு உண்டான மங்கள பொருட்களை வாங்கி கொடுக்குறதோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தோஷங்களை நீக்கி கொடுக்குங்களாம்மா. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.